பிடிச்சிருக்கா அப்ப கேக்?
ஓ, பிடிச்சிருக்கு. இது வண்ண முகிலா இருக்கு, நல்லா இருக்கு, பிடிச்சி.
சரி.
என்னது? வாட்?
பிள்ளை வளர்ந்து என்னவாக போறீங்க?
ஆ, டாக்டரா?
டாக்டர் ஆக போறீங்க. யாருக்கு ஊசி போடுவீங்க?
ஆ, மிக்கிக்கு. ஏன் சிரிக்கல? இப்படி ஏன் சிரிக்கல? ஹலோ.
மிருத்துக்குட்டி சொல்லுங்களேன், யாரு அனுப்பியிருப்பா பிள்ளைக்கு இந்த கிஃப்ட?
அப்பாவோ இல்லாட்டி யார்?
எனக்கும் தெரியாது யாரு அனுப்பினா, நீங்க தான் சொல்லணும்.
பெரியம்மாவா, ஆசபாவா, அண்ணியா, பெரியம்மாவா?
அடியே அடியே என் குட்டி பட்டாசு, தனியே தனியே வந்து விட்டு வெலாசே, உயிரே உயிரே என்ன மன்னிச்சு பேசு, கண்ணால் பீடி காதடி.
வெக்கம் மட்டும் இருந்தா என் ஆளு தேவதைடா.
சரிகமபா தானி நான் சொல்லி தரவா, துடிக்கிற ஆசைய நான் கொட்டி விடவா, வருகிற ஆவணி நான் வீட்டில் சொல்லவா, இடைவெளியே நீ வா ரெண்டு முத்தம் வைக்கவா.
Mix station.
D J Siete.
Mix station. Crew.
நானே நீயாகி போனேன், நீயும் வேறு ஆளாகி போனாயேனோ. காடல் நீர் போல ஏமாற்றினாய் போதானே.
ஹாய் குட்டிமா.
ஹாய்.
சரி, நாங்க அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரில இருந்து வந்திருக்கோம்.
Oh, my name is Mirthika.
என்ன பெயர் பிள்ளைக்கு? Mrithika. சரி, மிருத்திகாக்கு இன்றைக்கு பர்த்டே ஆமா அப்படியா?
ஓ,
சரி, செல்லக்குட்டிக்கு இன்றைக்கு பர்த்டே என்று சொல்லி ஒரு ஆக்கள் கேக் நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாம் பிள்ளைக்காக கொடுத்து விட்டுருக்காங்க. Wish happy birthday.
இப்படி எல்லாம் பண்ற கொடுத்து விட்டுருக்காங்க. சட்டை, கேக்கு,
சரி, அதெல்லாம் யாரு கொடுத்து விட்டாங்க?
வார அக்கா
வாரா. சரி, வார ஆக்கள் பிள்ளைக்காக கிஃப்ட் எல்லாம் கொடுத்து விட்டாங்களா?
அடிக்க அடிக்க கூடாது.
இங்கே மிருகுட்டி என்னன்னு சொல்றது பிள்ளைய செல்லம்மா?
ஓ, மித்துக்குட்டி மித்துக்குட்டி.
ஆ, மித்துக்குட்டியா?
ஓ
சரி, அப்ப மித்துக்குட்டிக்காக கேக் கிஃப்ட் எல்லாம் கொடுத்து விட்டுருக்காங்க. பிள்ளைக்காக ஒரு அழகான கேக் அனுப்பியிருக்காங்க.
ஓ, சூப்பரா இருக்கு.
சரி, வடிவான கேக் என்ன பிள்ளைக்கு பிடிச்சிருக்கா அப்ப கேக்?
ஓ ஓ, பிடிச்சிருக்கு. இது வண்ண முகிலா இருக்கு, நல்லா இருக்கு, பிடிச்சி.
சரி சரி, பிடிச்சிருக்கு.
நான் இப்படிதான் ஹாப்பி பர்த்டே கேக் இப்படிதான் கீறினேன். நான் கீறேன், நான் இப்படிதான் கீறுறேன். நான் ஹாப்பி பர்த்டே கேக்.
அழகா அச்சவா வடிவான சட்டையெல்லாம் போட்டு கியூட்டா இருக்கிறீங்களே இன்றைக்கு பர்த்டேன்றதாலயா?
ஓ ஓ, நீங்க மனுஷன் இல்ல அண்ணா.
ஆ,
நீங்க இங்க பாரு, கை தெரியும்.
இங்க
என்னது? வாட்ச்.
கியூட்டா கதைக்கிறீங்களே.
ஓ ஓ,
ஆ, குழப்படியா வீட்டுல நீங்க?
இல்ல
இல்லையா? குழப்படியாவே சரியான இல்லையா?
இல்ல இல்ல.
அப்ப குட் கேர்ளா நீங்க?
ஓ, Good girl.
பேட் கேர்ளா குட் கேர்ளா? Good girl. சரி, அப்ப அந்த குட் கேர்ளுக்கு இன்னும் ஒரு கிஃப்ட் கொண்டு வந்திருக்கேன். அந்த கிஃப்ட கொடுப்போமா?
ஓ, thank you.
சரி சரி, மிருத்துக்குட்டிக்கு சொக்காண்டா நிறைய விருப்பமாமே. இப்ப அதுக்காக இந்த பாஸ்கெட் அனுப்பியிருக்காங்க. அதுவும் கிண்டர் ஜாய்ண்டா விருப்பமா பிள்ளைக்கு?
ஓ, விருப்பம் இந்த ஜாப் எனக்கு.
கிண்டர் ஜாயில என்ன இருக்கும்?
டாய்.
டாய் இருக்கும்.
ஓ ஓ, அதுதான் பிடிக்கும்னு சொன்னா.
அதால நான் பிடிக்கும் உங்களுக்கு. சரி,
இதெல்லாம் பிடிக்கும் எனக்கு. நான் நேற்று நான் இதை சாப்பிட்டே முடிச்சிடுவேன். ஏன் சிரிக்கல? இப்படி சிரிக்கல?
போகும்போது மிக்கிக்கும் அதுல ஒரு கிண்டர் ஜாய கொடுங்க. சரி, அவரும் சாப்பிட்டுட்டு அதுல இருக்கிற டாய் எடுத்து விளையாடட்டும்.
ஓ, உங்களுக்கும்
சரியா? அப்ப கிஃப்ட் கொண்டு வந்ததுக்கு எனக்கும் தாங்க ஒரு கிண்டர் ஜாய, நானும் கொண்டு போறேன். அப்ப மிருத்துக்குட்டி, யாரு இந்த கிஃப்ட பிள்ளைக்கு அனுப்பினது? சரி, நான் தான் கொண்டு வந்தேன்.
ம்
இது ஒரு ஆள் கொடுக்க சொல்லித்தானே கொண்டு வந்திருக்கிறேன்.
ஓ,
யாரு கொடுக்க சொல்லிருப்பா பிள்ளைக்கு இந்த கிஃப்ட?
அப்பம்மா.
அப்பம்மாவா?
ஓ
அப்பம்மா பிள்ளைக்கு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்களா? அப்ப இது அப்பம்மா அனுப்பலையே,
ஓ, அப்பா யார் அனுப்பினேன்?
நீங்க தான் சொல்லணும் யார் அனுப்பினதுண்டு. சரி, ஓகே. அப்ப மிருத்துக்குட்டி சொல்லுங்களேன், யார் அனுப்பியிருப்பா பிள்ளைக்கு இந்த கிஃப்ட?
ஹலோ, அப்பா இல்லாட்டி யார்?
என்னன்னு கேக்குறீங்களா? அப்பாவா இல்லாட்டி வேற யார் அனுப்பினதுண்டு?
அடிக்காத
எங்க பிள்ளைண்ட அப்பா?
ஆ, பிரான்ஸ்ல.
பிள்ளைண்ட அப்பா பிரான்ஸ்ல.
ஓ
அப்பா தான் பிள்ளைக்கு அனுப்பியிருக்காங்களா அந்த கிஃப்ட?
ஓ
அப்பா பிடிக்குமா பிள்ளைக்கு?
ஓ ஓ
முத்துக்குட்டி பாட்டுலாம் படிப்பீங்களாமே?
ஓ
அப்படியா? ஆ, வடிவா ஒரு பாட்டுன்னு படிங்க பாப்போம்.
Johnny, Johnny, yes, Papa. Eating sugar, no, Papa. Selling knife, ha ha ha. Open your mouth, ha ha ha.
Good.
No, no. Ha.
வடிவா கியூட்டா பாட்டுலாம் படிச்சு காட்டுனீங்க.
Oh.
சரி ஓகே. நர்சரி போறீங்களா பிள்ளை? நர்சரி போறீங்களா?
ஓ.
சரி, எத்தனை வயது பிள்ளைக்கு?
மூன்று வயது.
மூன்று வயதா? இல்லையாமே, நாலு வயதாமே.
நாலு வயது.
ஓகே, ஆ நாலு வயசு பிள்ளைக்கு. பொயம் படிக்கிறதுக்கெல்லாம் கிளாஸுக்கு போறீங்களா?
ஓ
அங்கேயா சொல்லி தந்தவங்க இந்த பாட்டு பிள்ளைக்கு?
ஓ
சரி, பிள்ளைக்கு இங்கிலீஷ்ல கதைக்கிறேன்டா ரொம்ப பிடிக்குமோ?
ஓ.
சரி, யாரு சொல்லி தந்தது வடிவா கதைக்கிறதுக்கு இங்கிலீஷ்ல எல்லாம்?
டீச்சர்.
டீச்சர் சொல்லி தந்தாங்களா?
ஓ. மிக்கி கேக் விழ போகுது கவனம்.
சரி ஓகே. சரி, இப்போ இங்க பிள்ளை வளர்ந்து என்ன ஆக போறீங்க?
ஆ, டாக்டரா.
டாக்டர் ஆக போறீங்க. சரி, டாக்டர் ஆக என்ன செய்ய போறீங்க?
ஊசி போட போறேன்.
ஊசி போட போறீங்க. யாருக்கு ஊசி போடுவீங்க?
ஆ, மிக்கிக்கு டாய் தருவான். அப்ப டாய் தந்துதான். மிக்கி என்னை உடைச்சிட்டீங்கல்ல? யார் உடைச்ச? Thanks.
சரி, அப்ப மிக்கிக்கு ஊசி போட போறீங்களா? மிக்கி பாவம் இல்லையா அப்ப?
மிக்கிக்கு டாய் கொடுத்து ஊசி போட போறேன்.
சரி, மிக்கிக்கு டாய் கொடுத்துட்டு ஊசி போட போறீங்களா?
டாய்.
உங்களுக்கு இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்கு, அந்த கிஃப்டையும் பாப்போமா?
ஓ
சரி, முத்துக்குட்டி மாதிரியே ஒரு அழகான டெடி பியர் வந்து அனுப்பியிருக்காங்க பிள்ளைக்கு.
ஓ
பிடிச்சிருக்கா அப்ப இந்த டெடி பியர?
ஓ
சரி, உங்களை மாதிரி கியூட்டா இருக்கேன.
ஓ.
அப்ப யாரு இந்த டெடி பியர பிள்ளைக்கு அனுப்பினது?
அப்பா இல்லடியா?
அப்பா அனுப்ப இல்ல இத. அப்பா அனுப்பல.
அப்பா யார் அனுப்பினது?
அது அதுதான் நீங்க சொல்லணும், யாரு அனுப்பினது இத?
அத்தை. அத்தை.
அத்தை. பிள்ளைங்க அத்தை எங்க இருக்காங்க?
ஆ, பிரான்ஸ்ல.
பிரான்ஸ்ல இருக்காங்க.
ஓ.
சரி, என்ன பேர் உங்களோட அத்தைக்கு?
அங்க ஏதோ மறை தெரியுது. ஆசா.
ஆஷா.
ஓ
உங்களோட ஆஷா அத்தை அப்ப அனுப்பினது பிள்ளைக்கு.
ஓ.
அத்தையும் அனுப்பலையாம் இத.
அப்பா
எனக்கும் தெரியாது யார் அனுப்பினது, நீங்க தான் சொல்லணும்.
பெரியம்மாவா, ஆசமாவா, அண்ணியா, பெரியம்மாவா?
பிள்ளைக்கு இன்னும் ஒரு கிஃப்ட் தரேன்.
ஆ, அங்கிட்டு வாங்கண்ணா. இப்படி வச்சுட்டு பாருங்க பாருங்க, இங்க பாருங்க, இப்படிதான்.
சரி ஓகே. இங்க மிருத்துக்குட்டிக்கு விளையாடுறதுக்கு டாய்ஸ் அனுப்பியிருக்காங்க. ஃபுல்லா இந்த கூட ஃபுல்லா டாய்ஸ் தான் வச்சு அனுப்பியிருக்காங்க பிள்ளைக்கு.
ஓ.
சரியா?
இது என்னது?
பிள்ளைக்கு இங்கே
இது கையா இருக்கு வெளியில.
சரி, பிள்ளைக்கு டாய்ஸ் வச்சு விளையாடுறதுன்னா பிடிக்குமோ?
காட்டுங்க.
நீங்க நிறைய டாய்ஸ் வச்சிருக்கீங்களா?
இல்லையே, எங்கூட மூணு டோஸ் தான் இருக்கு.
ஐயோ, பிள்ளைகிட்ட மூணு டாய்ஸ் தான் இருக்கா?
ஓ.
இப்ப பாத்தீங்களா இதுல நிறைய டாய்ஸ் வந்துட்டது உங்களுக்கு.
ஆ.
சரி, பிடிச்சிருக்கா அப்ப இந்த கிஃப்ட் பிள்ளைக்கு?
விழ போற முன்னால மிக்கி தள்ளாதீங்க.
சரி, பிடிச்சிருக்கா அப்ப இந்த கிஃப்ட் எல்லாம் பிள்ளைக்கு?
ஓ, பிடிச்சிருக்குது.
என்ன கிஃப்ட் கூட பிடிச்சிருக்கு பிள்ளைக்கு?
எனக்கு நிறைய கிஃப்ட் தான் பிடிச்சிருக்குது.
இப்ப நான் தந்த கிஃப்ட்ல என்ன பிடிச்சிருக்குது?
இது இந்த டாய்ஸ், இந்த டாய்ஸ்.
டாய்ஸா? சரி, ஓகே, நீங்க அப்புறமா எடுத்து விளையாடுங்க ஏன்னா அந்த டாய்ஸ் எல்லாம்.
ஓ.
அப்ப ஹாப்பியா பிள்ளைக்கு இப்படி சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்தது?
ஓ.
சரி, மிக்கி எல்லாம் வந்தது சந்தோஷமா அப்ப பிள்ளைக்கு?
ஓ.
இப்ப யாரு பிள்ளைக்கு இந்த மிக்கி எல்லாம் அனுப்பி இந்த கிஃப்ட் எல்லாம் அனுப்பினது?
ஆ, அத்தையோ.
அத்தையா இருக்குமோ?
ஓ.
ஒருவேளை இருக்குமேன?
யாரோ தெரியல. மிக்கி யார் அனுப்பிட உங்களை? நீங்க என்ன கதைக்கிறீங்க? யார் நீங்க?
மிக்கி சொல்லலையா பிள்ளைகிட்ட? மிக்கிக்கே தெரியாது யார் அனுப்பினதுண்டு.
உங்களுக்கு என்ன பேர்?
மிக்கி தான் பேர் அவருக்கு.
ஏன் கை தெரியுது இதால? அண்ணாவா இருக்கிறீங்க நீங்க. அண்ணா தான் அண்ணா.
ஆமா, அதைத்தான் பார்த்து
நீங்க வேஷம் படிக்கிறீங்களோ? இங்க கை தெரிஞ்ச, இங்க கை தெரியுது.
அது அண்ணா இல்ல அக்கா.
அக்கா காட்டுங்க.
அண்ணா.
ஓ,
அண்ணாவோ அக்காவோ?
கை கொடுக்கா, கை கொடு.
ஆ,
என்ன இப்படி பயமா கதைக்கிறீங்க? மண்டை உடைய போது.
இப்ப மிருத்துக்குட்டியோட பர்த்டேக்கு கிஃப்ட் வந்திருக்குது தானே?
ஓ.
இப்ப இன்றைக்கு மிருத்துக்குட்டிக்கு பர்த்டேன்றதால கிஃப்ட் அனுப்பி விட்டுருக்காங்க. இன்னும் ஒரு கேக் அனுப்பி இருக்கிறாங்க. யாருக்கு கொடுப்போம் அந்த கேக்க?
ஓ, எனக்கு எனக்கு எந்த கேக்?
யாருக்கு பர்த்டே? பிள்ளைக்கு ரெண்டு கேக் தரணுமா பிள்ளைக்கு?
எந்த கேக்? ஓ.
அப்ப பிள்ளைங்க அப்பா அம்மாக்கு ஒரு கேக் கொடுப்போம் வேணா. அப்பா அம்மாவோட பர்த்டே முடிஞ்சுதாமே, அப்படியா?
ஓ. ஓ, முடிஞ்சது. அப்ப
சரி, அப்ப பிள்ளைங்க அப்பா அம்மா நீங்களே கூப்பிடுங்க.
அப்பம்மா, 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 காதுல கேட்டு பாருங்க, இவர் கதைக்கிறத.
ஓ, எனக்கு வேண்டாம்.
தம்பி மாதிரி இருக்குது இவர் பார்த்தா.
தம்பி மாதிரி இருக்கு. அதான் கதையில தான் புள்ள கண்டுபிடிச்சிருக்கிறேன்.
இன்னைக்கு ஓ
மிருத்துக்குட்டி, அப்ப இப்ப அப்பா அம்மாக்கு கேக் கொண்டு கொடுப்போமே.
ஓ இது
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அம்மா, பிந்திய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். சரி, ஓகே, உங்களுக்கு இன்னும் ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க, அந்த கிஃப்டையும் பார்ப்போம்.
நன்றி. இல்ல வேணாம். என்ன கிஃப்ட்?
சரி, அம்மாக்காக ஒரு பழக்கூட அனுப்பியிருக்காங்க.
மிக்கி.
சரி, சந்தோஷமா உங்களுக்கு இந்த இப்படி ஒரு கிஃப்ட் இன்னைக்கு வந்தது?
ஓ, இத எடுத்துக்காங்க மிக்கி.
சந்தோஷம். பேத்திர பிறந்த நாளோட சேர்த்து உங்களுக்கும் வந்துட்டுது கிஃப்ட். என்ன ஹாப்பி தானே நீங்க?
ஓ.
சரி, ஓகே, அப்ப நான் சொல்றேன் என்னன்னு, யார் இந்த கிஃப்ட் அனுப்பினதுண்டு.
ஓ.
சரி, மிருத்துக்குட்டின்ற இந்த ஃபோர்த் பர்த்டேல உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக இந்த கிஃப்ட பிரான்ஸ்ல இருந்து உங்களோட அப்பாவும் உங்களோட அத்தையும் தான் அனுப்பி விட்டுருக்காங்க.
ஓ. ஆ. ஓ.
ஹாப்பியா அப்ப உங்களுக்கு அப்பாவும் அத்தையும் கிஃப்ட் அனுப்பினது?
ஓ.
ஆனா சிரிப்பு காணலையே இந்த ஃபேஸ்ல. சரி, ஓகே, அப்ப
மிக்கி இது பட்டர்ஃப்ளை.
அப்பாக்கு மாத்தைக்கும் என்ன சொல்ல போறீங்க பிள்ளைக்கு இந்த கிஃப்ட் அனுப்பினதுக்கு?
Thank you.
சரி, ஓகே. அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரி சார்பாகவும் உங்களோட அப்பா அத்தை ஃபேமிலி மெம்பர் சார்பாகவும் wish you many more happy returns of the day.
Oh.
சரி, இதே மாதிரி நீங்க எப்பவும் ஹாப்பியா இருக்கணும். ஸ்ரேயா நல்ல பிள்ளையா படிச்சு பெரிய பிள்ளையாயி டாக்டர் ஆகணுமா?
Oh. ஆட்டுது.
சரியா? சரி, கேக் கட் பண்ணுவோமா?
ஓ.
ஓகே.